ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை. அதனால வந்து புட்லூர் அம்மன் கோவிலுக்கு போகலான்னு இருக்கேன். சரி, எங்கே போனாலும் சுடி இல்லை ஃப்ராக் அப்படி தான் போட்டுட்டு போகிறதா இருக்கே. அம்மன் கோவிலுக்கு போகிறோம், சரி சாரி அடக்க ஒடுக்கமாக சாரி கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு பிடிச்ச சாஃப்டாக என்னதான் பட்டு சாரி இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியான சாரீ இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு ஒர்த்து இல்லை, நமக்கு அந்தளவுக்கும் சாரீ கிடையாது. சிம்பிளாக இது வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய் சாரீ தான். இது ஓம் சக்தி கோவிலுக்கு போகக்குள்ள எடுத்த சாரீ. இந்த சாரீ எடுத்து குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வருஷம் ஆச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அம்மன் கோவிலுக்கு போகிறோமே, ரெட் கலர் சாரீ கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு சாரி சாரீ கட்டிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ மேக்கப்லாம் போடுறேன். நான் நிறைய பேர் வந்து மேக்கப் ஓவர் ஆகுது அப்படின்றீங்க. என்கிட்ட மேக்கப் செட்டே கிடையாது. என்னதான் நம்ம தங்க வளையல் போட்டிருந்தாலும் இதுக்கு இது செட் ஆகாது. தங்க வளையலை கட்டி வச்சுட்டு இதுக்கேற்ற மாதிரி வளையல் போட்டுக்கலான்னு இருக்கேன். இதுக்கேற்ற மாதிரினா ரெட் கலர் வளையல் இருக்குது, அதனால நம்ம ரெட் கலர் வளையல் போட்டலாம். நான் என்னென்ன போ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா ஒரு பெண்கள் வந்து வெளியில் கிளம்பணுன்னாலே ரொம்ப லேட் ஆகும், ஆஃப் அன் ஹவர் ஆகும், ஒன் ஹவர் ஆகும்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கதை. நான் பட்டுன்னு கிளம்பிடுவேங்க. ஒரு பத்து நிமிஷம்தான் எனக்கு டைம். பார்த்தீங்கன்னா வளையல் போடும்போது ஒத்தையில் தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. எட்டு ஒன்பது ஒன்பது வளையல் போட்டுக்கலாம். ஏன்னா ஒத்தையில தான் போடணும், ரெட்டையில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இப்போ வளையலும் போட்டுட்டேன். வளையல போட்ட உடனே என்ன பண்ணுவோன்னா, அதை ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் எதுவும் முகத்துக்கே இந்த லொட்டு லொஸ்க்கு அது என்னென்னவோ போடுவாங்க, அதெல்லாம் போட மாட்டேன். பான்ஸ் போடுற நம்ம எப்போவும் என்ன பண்ணுறோமோ வீட்டில் அதுதான். என்கிட்ட மேக்கப் செட்லாம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு லிப்ஸ்டிக் வச்சுருப்பேன், அவ்வளோதாங்க. அப்படியே மூஞ்சில் சுண்ணாம்பு பூசிட வேண்டியதுதான். அது இப்படி என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, இதே சேரியால் வந்து இந்த கேமராவில் பார்க்க தெரியல, ஒரே ஒரு நிமிஷம் நான் கண்ணாடி பார்த்துக்கிறேன். ஏன்னா ம் அவ்வளோதாங்க என் மேக்கப்பே. அப்படியே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டிக்கர் போட்டு எடுத்து நெத்தியில் வச்சிடலாம். ஓகேங்களா, தெரியுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒன்றுமே கிடையாது. இந்த லிப்ஸ்டிக்கை வந்து எல்லாரும் வாயில் இப்படி இப்படி வச்சுட்டு அதை திருப்பி இப்படி வைப்பாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். லைட்டாக எடுத்துட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான், லிப்ஸ்டிக் எடுத்துட்டேன். இதுக்கு மேலே என்ன தலை வர்றதுதான். அப்பா, இப்போதைக்கு வெயிலில் போயிட்டு நின்று நான் தலை காயணும்னா ரொம்ப லேட் ஆகிடும். அதனால ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இதை ஆன் பண்ணிட்டு ஹேர் ட்ரையர் இருக்குது நம்ம கிட்ட. ஹேர் ட்ரையர் போட்டு இது ஒரு நாலு சும்மா லைட்டாக இப்படி எங்கேயாவது அர்ஜென்ட்டுக்கு போயிட்டு வந்தால் மட்டும் ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுங்க. அதிகம் யூஸ் பண்ணீங்கன்னா முடி எல்லாமே கொட்டி போயிடும். அவ்வளோதாங்க, இவ்வளோதான், வேற எந்த வேலையும் இல்லை. அப்படியே ஒரு கிளிப்பு எடுத்து அப்படி போட்டுக்க வேண்டியதுதான். இந்த கிளிப்பு வந்து தேடும் போதே கிடைக்கவே கிடைக்காதுங்க எனக்கு. அது அங்கே ஒரு பெரிய பிரச்சனை. அவ்வளோதாங்க. ம் சிம்பிளாக கோவிலுக்கு கிளம்பியாச்சு. இப்போ போயிட்டு இதை ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு மதியம் வரும் இதே டைமுக்கு. நான் கோவிலில் போயிட்டு அந்த கோவிலில் என்னென்னலாம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ ஃபுல் வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்களாம் அந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும் ஐதீகம். அது ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுத்துடலாமா? சாமி கும்பிட்டுட்டு வாங்க போகலாம்.